முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஆவேச பேச்சு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் அதிமுக கட்சியின் வளர்ச்சி பணி குறித்து செயல் வீரர்கள், செயல் வீராங்கனைகள் ஆலோசனை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தை வாடிப்பட்டி ஒன்றிய செயலாளர் காளிதாஸ் தலைமையில் நடைபெற்றது. கட்சியின் வளர்ச்சி குறித்து பல்வேறு ஆலோசனை வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மற்றும் முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசினார்.
வாக்களித்திருந்தாலே நாம் முதலாம் இடத்திலே வந்திருப்போம். ஆனாலும் இந்த சோழவந்தான் தொகுதியை நாங்கள் எல்லோரும் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எதிரியை நாம் எதிர்ப்பதிலே கோட்டை விட்டாலும் துரோகியை ஒழித்து கட்டுவதிலே இங்கே இரண்டாவது இடத்திலே, அதைத்தான் அண்ணன் அவர்கள் பெருமையாக சொன்னார். நாங்கள் துரோகியை இந்த தொகுதியிலே வீழ்த்தி காட்டியிருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்களுடைய உழைப்பாலே தியாகத்தாலே இன்றைக்கு காவல் அரணாக பாதுகாத்திருக்கிறோம் என்று சொல்லுகிற போது மாவட்ட கழகம் உங்களுக்கு தலை வணங்குகிறது. ஆனால் நமக்கு எதிரியும் வீழ்த்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் நீங்கள் பாடுபட வேண்டும் என்பதற்காக இந்த ஆலோசனை கூட்டத்தை, செயல் வீரர்கள் வீராங்கனுடைய ஆலோசனை கூட்டத்தை மக்கள் பழக்கப்பட்டு விட்டார். வாரிசு அரசியல் என்று சொன்னால் மக்களுக்கு தெரியவில்லை, குடும்ப அரசியல் என்று சொன்னால் மக்களுக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் மிக பொறுமைசாலிகள். வாரிசு அரசியல் என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து. குடும்ப அரசியல் என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து. ஆகவேதான் இன்றைக்கு எல்லா கட்சிகளும் இன்றைக்கு இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். மகன், பேரப்பிள்ளை, கொள்ளுப்பேரன் என்று சாசனம் எழுதி வைத்து விட்டால் எதற்காக மக்கள் உழைக்க வேண்டும்? என் அருமை அண்ணன் மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் எத்தனை முறை சிறை சென்றிருப்பார்? எத்தனை முறை அவரை மாற்று தலைவர்கள் எல்லாம், தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாம் விருதுகிற போது இல்லை நான் திமுகவில் இருப்பேன் என்று உழைத்தாரே, அவரை தள்ளி வைத்து விட்டு இவரை முன்னாடி உட்கார வைக்கிற போது அந்த புகைப்படத்தை பார்ப்பதற்கு எதிர்கட்சியாக இருக்கிற எங்களுக்கே இதயம் சுக்குநூறாக நொறுங்குகிறதே, அந்த ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அந்த மூத்தவர்களுடைய இதயம் வெடித்து சிதறி இருக்கும் என்பதிலே உண்மை, அது சத்தியம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முகத்தை பார்க்கிற போதே தெரிந்தது.
எதற்குமே ஒரு வரைமுறை வேண்டாமா? ஒரு மரபு வேண்டாமா? ஏன் அதற்குள் இவ்வளவு அவசரம்? நேற்று திரைப்பட நடிகர், நேற்று முன்தினம் திரைப்பட நடிகர், நேற்று சட்டமன்ற உறுப்பினர், முந்தா நேற்று அமைச்சர், இன்றைக்கு துணை முதலமைச்சர், நாளைக்கு முதலமைச்சர். தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை அப்படி நடந்ததே கிடையாது. கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே ஐம்பெரும் தலைவர்களோடு நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அண்ணா தம்பி என்ற அந்த குடும்ப உறவை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற போது முதலிலே 15 சட்டமன்ற உறுப்பினர், அதற்கு பிறகு 50 சட்டமன்ற விட்டோமா, இன்னும் உழைக்க வேண்டியது இருக்கிறதே என்றுதான் அண்ணா சொன்னார். ஆனால் திரைப்படத்திலே வருவதை போல இந்த ஒரு வார காலத்துக்குள்ளாக, இந்த 10 ஆண்டு காலத்துக்குள்ளாக, இந்த 20 ஆண்டு காலத்துக்குள்ளாக அல்லது இந்த 30 ஆண்டு